ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கயல் சீரியலில் வந்து நம்ம கயல் நினைக்கிற மாதிரியே வந்து கண்டிப்பாக வந்து அன்புக்கும் ஷாலினிக்கும் வந்து திருமணத்தை முடிச்சு வைப்பாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கல கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம ஷாலினிக்கு வந்து நம்ம கயல் வந்து வாக்குவாதம் கொடுத்தாங்க. கண்டிப்பாக வந்து உன்னோட திருமணத்தை என் தம்பியோட வந்து நான் முடிச்சு வைக்கிறேன், நீ வந்து கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு பக்கம் வந்து சரவணவேலு என்ன பண்ணுறாரு, சரவணவேலு வந்து ஆனந்த் நம்ம கயல் மேலே வந்து ஆசைப்படுறாரு. அதை வந்து நம்ம எழிலுக்கு வந்து தெரிய வருது. இவன் வந்து இங்கேயே சுற்றிட்டாங்கன்னா இவங்க இருக்கிறதையும் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு எழில் ஒரு பக்கம் வந்து சிந்திச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து நம்ம வேதவள்ளி வந்து கண்டிப்பாக வந்து சாலினி வந்து அன்புக்கு வந்து நம்ம கல்யாணம் முடிச்சே கொடுக்கக்கூடாது, அது வந்து பணம் பொறிக்கிற குடும்பம் கயல் குடும்பம், அதனால் வந்து நம்ம சொத்தெல்லாம் வந்து அமுக்கக்காகவே வந்து சாலினியை வந்து கல்யாணம் முடிக்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் வந்து சிந்திச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஷாலினிக்கும் அன்புக்கு தான் திருமணம் நடக்கும். யாரெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Bye friend.